மா தூங்கிட்டியாம்மா?
இல்லம்மா, சொல்லு.
மா.
சொல்லுமா.
இல்லை, நான் சொன்னேன்ல, அதை பற்றி என்னம்மா யோசிச்ச?
என்னம்மா, மாடு பத்தியா?
ம், ஆமாம்மா.
என்னத்த யோசிக்கிறது, காலையில விடியட்டும், குழுவில் போய் பேசுறேன். 50,000 எதுவும் கிடைச்சதுன்னா ஒரு மாட்டை வாங்குவோம்.
ஆ சரிம்மா, அதில் கூட வர காசில் நானே கட்டிடுறேம்மா, நீ வாங்கி மட்டும் கொடுமா.
வாழ்க்கையில முன்னேறணும்னு ஏதோ நினச்சி சொல்ற. சரி, உன் இதை எதுக்கு நாங்கள் தடுக்கணும்? ஏதோ பையனா இருந்தா தட்டு தடுமாறி அவன் சொந்த காலில் நின்றுவான். நீ பொம்பளை புள்ள, உனக்கு நாங்கள் தானே இருக்கோம், ஏதாவது பண்ணுவோம் சரியா? பண்ணாம எங்க போறோம்? தூங்குமா, காலையில நேரமா எந்திரிக்கணும், 5 மணிக்கெல்லாம் பாலை கறக்கணும்ல.
ம் சரிம்மா. நான் நினச்சபடி மட்டும் எல்லாம் வந்துச்சுன்னா கரெக்டாக போயிடும். அப்பாவோட அம்மாவோட கஷ்டம் எல்லாமே போயிடும். அதுக்கப்புறம் நம்மளும் யார்கிட்டேயும் போயிட்டு கஷ்டப்படணுன்ற அவசியமே இல்லை.
சத்தியமா சொல்றேன், உன்னை பார்த்ததுல இருந்து எனக்கு தூக்கமே வரல பாத்துக்கவே. என்னால தூங்க முடியல, சாப்பிட முடியல, முழு முழுக்க உன்னோட ஞாபகமா மட்டும்தான் இருக்கு.
ஓஹோ, சரிதான் சரிதான்.
எனக்கு இப்படி இருக்கு, உனக்கு?
அது ஒரு மாதிரி ஃபீல் குட்டாக தான் இருக்கு.
ஷப்பா, ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்கான். ஐயோ, உனக்கு வேற என்னெல்லாம் பிடிக்கும்?
எனக்கு பஸ்ல போகணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் டேடி கேட்கவே மாட்டார். எப்போ பார்த்தாலும் வண்டியில தான் போகணும், இப்படி தான் போகணும், அப்படி தான் போகணும்னு. அப்பா என் ஆசையே இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசையெல்லாம் இருக்கு, அதெல்லாம் தான்.
அவ்வளோதானே, பஸ்ல போகணுன்றது தானே ஆசை. உன் ஆசை ஒவ்வொன்னா சொல்லு. கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன, இப்பயே நினைச்சனா உன்னை கூட்டிட்டு வந்துடுறேன், என்ன சொல்ற?
சப்பா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலப்பா சாமி.
ஏய் என்னடா கொழுப்பா?
என்னடா கொசுவ சொன்னா ஈக்கு கோவம் வருது.
ஏய் ஒழுங்கு மரியாதையே வாய் மூடிட்டு தூங்கு, இல்லைன்னு வச்சுக்க அடிக்கிற அடியே வேற.
ஏண்டா வாய்க்கு வந்த அண்ட புழுகு ஆகாச புழுகு எல்லா புழுகும் அங்க புழுகிட்டு இருக்க, நீ என்ன அடிக்க போறியா? நான் ஏதோ கொசு கடிச்சது, அதான் கொசு தொல்லை தாங்கலன்னு. அப்ப நீ என்ன கொசுவா? இல்ல நீ கொசுவான்னு கேட்டேன்.
மனுஷன் பேசுவானா? ஒழுங்கா வாய் மூட்டு தூங்கு.
நீ முதல்ல வாய மூடிட்டு போன வையி. என்னமோ வலியறான் அப்பதான். ஏற்கனவே உன் அண்டவானதான் தெரியாது, இதுல வேற ஓவரா வலிஞ்சிட்டு இருக்க. ஓவரா வலிஞ்சி அந்த பிள்ளைகிட்ட மாட்டிக்காத, அப்புறம் அவங்க அப்பா ஒரே போடு சுட்டு தள்ளிடுவாரு. எப்படி எப்படி சுட்டு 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 தள்ளிடுவாரு.
நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், வேணும்னே நீ என்கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்க.
நான் என்னடா பண்ணேன்? நான் பாட்டுக்கு தானே செவனேன்னு இருக்கேன்.
ஏ காலுடா காலுடா காலை விடுறா.
இந்த காலில் தானே எட்டி உதைச்ச, இன்னைக்கு இந்த காலை அப்படியே புடிங்கி எடுத்துறேன் இரு.
அம்மா என் காலு, அம்மா காலுமா, அம்மா அம்மா இங்க பாருமா இவன் என்ன பண்றான்னு. டேய் விடுறா காலை.
இந்த காலை வச்சுதானே எட்டி உதைக்கிற, அப்படியே புடிச்சு எடுத்துறேன். நீ அப்புறம் எப்படி எட்டி உதைக்கிறேன்னு பாக்குறேன்.
அம்மா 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 காப்பாத்துமா, அம்மா அம்மா காப்பாத்துமா, அம்மா.
ஐயோ என்னடா இது, பெரியவன் குரல் மாதிரி இருக்கு. ஐயோ காப்பாத்து காப்பாத்துன்ற எவனாவது வந்து போட்டுக்கிட்டு தள்ளிப்புட்டானா? இல்ல என்ன சண்டைன்னு தெரியலையே.
அம்மா அம்மா.
யார் வந்தாலும் இன்னைக்கு உன்னை விட மாட்டேன்டா. இந்த காலை வச்சுக்கிட்டு தானே ஆடிட்டு இருக்க, அந்த காலையும் உடச்சு எடுத்துறேன்டா.
ஐயோ அம்மா விடுடா, இங்க பாரு இப்படியே பண்ணிட்டு இருந்தா வச்சுக்க எட்டு உதச்சிருவேன் பாத்துக்க.
உத உத உதடா உத உதடா உதடா.
ஐயோ அம்மா காலு.
பிசாசுங்களா ஏன் இப்படி அலறிக்கிட்டு கிடக்குறீங்க? ராத்திரி அக்கம் பக்கத்துல தூங்குறது இல்லையா?
ஏம்மா நீ ஏம்மா என்ன எட்டி உதைச்ச? இவனும் எட்டி உதைக்கிற, நீ எட்டி உதைக்கிற.
என்னடா அப்படி உங்களுக்கு அப்படி புடிவாதம், அப்படி ஒரு சண்டை ஏன்டா? இல்ல 3 நேரம் மூக்க பிடிக்க திங்கிறீங்க, அப்புறம் எதுக்கு கீரி பாம்புமா அடிச்சுக்கிட்டு சாவுறீங்க ரெண்டு பேரும்? உடனே அடிச்சுக்கிட்டு செத்து தொலைஞ்சிருங்க.
அம்மா இங்க பாருமா, காலை பிடிச்சி முறுக்கி போட்டாம்மா, கால் ரொம்ப வலிக்குதும்மா.
வலிக்குது வலிக்குது வலிக்குதுன்னு உயிர் எடுத்துக்கிட்டு ஏன்டா ஏன்டா இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ராத்திரி?
ஏம்மா நாளைக்கு பள்ளிக்கூடம் போகணும், நான் பாட்டுக்கு தூங்கிட்டு இருந்தேம்மா. இவன் தாம்மா போன் பேசுறேன்னு சொல்லிட்டு சும்மா கத்திக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்காமா, தூங்கவே முடியலம்மா.
அம்மா நான் பாட்டுக்கு தாம்மா பேசிக்கிட்டு இருந்தேன் கயல் கிட்டம்மா.
யார்கிட்ட பேசிட்டு இருந்த? ஐயோ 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 விஷ கொடுக்கல. ரெண்டு வந்து எனக்கு வாட்ச் இருக்கு பாரு. அந்த புள்ள போன் பண்ணும்போது இப்படி அடிச்சுக்கிட்டு செத்தீங்கன்னா எப்படா பொண்ணு கொடுப்பாங்க? அந்த புள்ள வீட்டுல நம்மளை பத்தி என்னடா நினைப்பாங்க? தொடப்ப கட்டைங்களா, போன் பண்ணும்போது அப்படி இப்படின்னு அடிச்சுக்கிட்டு செத்து பின்னாடி பொண்ணு கொடுக்கல வைக்கல, இப்படிப்பட்ட குடும்பத்தை கொடுக்க முடியாது ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னு வச்சுக்க, ரெண்டு பேரும் உரிச்சு உப்பு கண்ண போட்டுருவேன். ஒழுங்கு முறையை வாய் மூடிட்டு படுங்கடா. ராத்திரி நேரத்துல அடிச்சுக்கிட்டு சாவறானுங்க இப்பதான்.
இவன் தாம்மா.
ஏடா நீ போன் பேசுறதா இருந்தா தனியா போய் பேச வேண்டியதானடா?
ஆமா இருக்கிறது 2 ரூமு, அதுல நீ ஒன்று படுத்துக்கிட்ட, இவன் ஒண்ணுல படுத்துக்கிறான், எங்கிட்ட போய் பேசுறது?
பெட்டு ரூம்னு பார்த்தா ரெண்டே ரெண்டு ரூமு தான் இருக்கு. ரெண்டு ரூமில் எப்படி மருமக வீட்டுக்கு வந்தா ஒரு ரூமில் இவங்க ரெண்டு பேரும் படுத்தாகணும், நம்ம ஒத்த ரூமில் படுத்து கிடக்குறோம். என்ன பண்ணுறது? இதுக்கு ஒரு முடிவு பண்ணணும்.
ஐயோ, ராத்திரி நேரத்தில் யார் ஃபோன் பண்ணுறது? ஹலோ, என்னம்மா இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்க? ராத்திரி தூங்குற நேரத்தில்.
ராத்திரி தூங்குற நேரமா? ஏண்டி விடிஞ்சு எம்பிட்டு நேரம் ஆகுது, ராத்திரி தூங்குற நேரம்னு சொல்லிட்டு இருக்க?
விடிஞ்சிருச்சா?
டி மணி 8 ஆக போகுதுடி, இவ்வளவு நேரமா படுக்கையில படுத்து கிடக்குற நீயே?
தூக்கமா, உடம்பெல்லாம் வலிக்குது.
நீ வீட்ல இங்க படுத்து 10 மணிக்கு எந்திரிக்கிற மாதிரி அங்கேயும் படுத்துக்கிட்டு இப்ப இன்ன வரைக்கும் எந்திரிக்காம கிடக்குற. இப்ப நான் ஃபோன் பண்ணல நீ எந்திரிச்சிருக்கவும் மாட்ட.
ஐயோ, இப்ப நீ எதுக்கு ஃபோன் பண்ணம்மா தூங்குற நேரத்துல?
ஏண்டி இப்படி இருந்தா எந்த வீட்டுல அடி பேசாம இருப்பாங்க? உன் பாட்டியெல்லாம் இந்த வீட்டுல நாளை 6 மணிக்கு தூங்குனாலே அந்த கத்து கத்துவாங்க. வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி இப்படி 6 மணி வரைக்கும் படுக்கை இழுத்து போத்தி படுத்துக்கிட்டு இருந்தா குடும்பம் குடும்பமா இருக்குமா, வீடு விருத்திக்காகுமா, அப்படி இப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருவாங்க ஆச்சா போச்சோன்னு. நீ இம்புட்டு நேரம் தூங்கிட்டு இருந்தனா அப்புறம் எந்த வீட்டுலதான் மாமியார் மாமனார் உன்னை திட்டாம இருப்பாங்க?
ஓ, நீ இதுக்கு தான் ஃபோன் பண்ணியா காலையில திட்டுறதுக்கு? ஆ,
போனியே என்னாச்சோ ஏதாச்சோன்னு ஃபோன் பண்ணா உன்னை திட்டுறதுக்கு ஃபோன் பண்ண. இப்படி இருந்தா உன்னை திட்டாம தூக்கி வச்சு மடியில வச்சு கொஞ்சம் வாங்க நினைச்சிட்டு இருக்கியா? பொம்பளை பிள்ளையா லட்சணமா நேரங்காலமா எந்திரிச்சு பழவு எருமை.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ முதல்ல போன வை.
போன வைக்கவா? ஏண்டி அந்த மனுஷன் வேலைக்கு போவாரு, உன் மாமனார் மாமியாருக்கு எதுவும் சேர்த்துக்கு வலிக்கும், உன் வீட்டுக்காரருக்காவது எதையும் செஞ்சு அனுப்ப வேண்டிதானே?
அவரே ஒரு பக்கம் தூங்கிட்டு தான் இருக்காரு, அவரை எங்க நம்ம எழுப்புறது?
ஆமாண்டி, வேலைக்கு போற ஆம்பளைங்க அப்படித்தான் வெளியே போயிட்டு வரவங்க அப்படித்தான் தூங்குவாங்க. அதுக்குன்னு அவங்க கூட போட்டி போட்டுக்கிட்டு நீ தூங்குவியா? பையனுக்காவது நேரங்கமா எந்திரிச்சு தலைக்கு உச்சந்தலைக்கு எண்ணெய் வச்சு விட்டு ஏதாவது அவனுக்கு டீ அது இது பாலுன்னு ஏதோ ஒன்று காய வச்சு கொடுத்தியா இல்லையா?
அதெல்லாம் அவன் தூங்கிட்டு இருக்கான்.
ரொம்ப நல்லா இருக்குடி. இப்படியே தூங்கிட்டு இருக்கான் தூங்கிட்டு இருக்கான்னு சொல்லி நீயும் தூங்கு, அப்புறம் நல்லா இருக்கும். ஐயோ கடவுளே, இந்த லட்சணத்துல வேற நீ வேலை செய்யற அழகுக்கு உனக்கு வீட்டு வேலைக்கு வேற ஆளு.
சும்மா நீ கடுப்பேத்தாதம்மா, நீ ஏம்மா ஃபோன் பண்ண?
நீ என்ன கிழிக்கிறேன்னு தான் பாக்கிறதுக்கு ஃபோன் பண்ணேன். நீ தான் இந்த கிளி கிழிக்கும் போது அப்புறம் என்னத்தை நான் சொல்றது? நேரங்காலமா எந்திரிச்சு வீட்டு வேலையை பாரு. என்னத்த சொல்றது போ.
அந்த வீட்டு வேலைக்கெல்லாம் ஆள் அனுப்பிட்டால, இனிமே அவன் பார்த்துக்குவான்.
அவன் பாத்துக்குவான் அவன் பாத்துக்குவான்னு நீ உக்காந்துரு. கடைசியில இங்க வந்து உக்காரு, அன்னைக்கு இருக்குது உனக்கு.
நீ முதல்ல ஃபோனை வைமா, ஃபோனை வை.
அது சொன்னாலே இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு மண்டையில ஏற மாட்டேங்குதப்பா. என்னடா இது, இவ ஒழுங்கா காலம் தள்ளுவான்றது கஷ்டம்தான் போல இருக்கே. இப்படியாப்பட்டவளை எனக்கு மருமகளை வந்து நானே அடக்கி உடக்கி வீட்டை விட்டு துரத்தி போடுவேன். இப்படியாப்பட்டவளை எப்படிதான் அவங்க வச்சுக்கிட்டு அங்க மேய்க்கிறாங்கன்னு தெரியலையே. நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி வலுவட்டையே சின்ன பிள்ளையில இருக்கிற மாதிரியே இருக்கா. என்ன பண்றது? இல்லை வேற சம்மந்தி குடும்பத்தை நான் வேற தப்பா எடுத்துக்கிட்டேன், என் பிள்ளைய கொடுமைப்படுத்துறாங்க வைக்கிறாங்கன்னு. இவ பண்றதெல்லாம் பார்த்தா பெரும் ஆட்டமால இருக்கு. சரி, முதல்ல அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அவனுக்கு ஃபோன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம அங்கே போகணும். அப்பதான் இவன் என்ன அங்கே குடும்ப லட்சணமாக நடத்துறான்றது நமக்கு தெரியும். உடம்பெல்லாம் அலுப்பா இருக்குப்பா.
அங்க இருந்தா கூட அந்த அம்மா அதை செய் இதை செய்யு நம்மள போட்டு பாடாப்படுத்தி எடுக்கும். பரவாயில்ல, இந்த வீட்ல அந்த அம்மா எல்லா வேலையும் செஞ்சிருது. நமக்கு நேர நேரத்துக்கு வயிற்றுக்கு கொட்டிக்கிறதுக்கு நேர நேரத்துக்கு காப்பில இருந்து எல்லாம் கொடுத்துட்றாங்கப்பா. ராமனு தான் சொல்றாங்க, ஒருத்தனையும் வெளியே காணோம். யாராவது வெளியே வந்தாலாவது பேசிக்கிட்டு இருக்கலாம். என்ன பண்றது? எப்பா எந்திரிச்சிட்டியா? எந்திரிச்சிட்டேங்கம்மா. இரு, காபி வச்சு எடுத்துட்டு வரேன். ஐயோ, உங்களுக்கு எதுக்குமா சிரமம்? நேத்து வந்ததுல இருந்து என்னை அந்த வேலை செய்யாத இந்த வேலை செய்யாதேன்னு உட்கார வச்சுட்டீங்க. இன்னைக்கு அப்படியே இருந்தானே அங்க ஊர்ல இருந்து அம்மா போன் பண்ணி என்ன திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்கம்மா, நான் செய்யறேன். நீங்க உட்காருங்கம்மா. எப்பா, இப்போதைக்கு எனக்கு வேலை இல்லை, நான் வீட்டில் தான் இருக்கேன். அதனால நான் எல்லாம் செஞ்சுக்குவேன். நான் வேலைக்கு போகும்போது வேணா நீ எல்லா வேலையும் செய்ய. அது வரைக்கும் என்னென்ன பண்றோன்றதை பார்த்துக்க. அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போகும்போது எல்லாத்தையும் நீ அதை அதை ஏற்ற மாதிரி செஞ்சிரு. சரிங்கம்மா. சரி இரு, நான் அந்த வந்துடுறேன். சரிங்கம்மா. பரவாயில்ல, நல்ல அம்மாவா தான் இருக்காங்க.
என்னடா கிளம்பலையா நீ? தூங்கி எந்திரிச்சு அப்படியே வந்து நின்னுக்கிட்டு இருக்கிறவன்.
அம்மா குளிக்கிறதெல்லாம் குளிச்சிட்டம்மா, எந்த ட்ரெஸ்ஸை போறதுன்னு தெரியலம்மா.
எந்த ட்ரெஸ்ஸா? அதானே போன வாரம் வாங்கிட்டு வந்தோம்லடா, அந்த ட்ரெஸ் போடுறா. வேற என்ன உனக்கு ட்ரெஸ் வேணும்?
அவங்கெல்லாம் பணக்காரவங்க, வசதியானவங்க வேற. நம்ம எடுத்துட்டு வந்த ட்ரெஸ் எல்லாம் வெறும் 2000 3000. அதான் ஒரு 10,000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா நல்ல காஸ்டியூமா பார்த்து வாங்கிட்டு வந்துடுவேன்.
நீ கிழிக்கிற கிளிப்புக்கு அந்த 2000 3000 துணி போதும். அங்கே போய் பார்த்துட்டு மற்றதை பார்த்துக்கலாம். சும்மா இப்பயே வெட்டியே நான் தண்ட செலவு பண்ண முடியாது. ஏற்கனவே இந்த அந்த சோபா செட்டு, இந்த இங்கிட்டு போட்டிருக்க சேரு, அந்த ஷோகேஸுக்கு இதுக்கே போட்ட காசை இன்னும் எடுக்க முடியல. இதில் வேற இன்னும் மேற்கொண்டு தண்ட செலவு பண்ண சொல்றியா? வாய் மூடிட்டு இருந்துக்க.
ஏம்மா நம்மளும் கொஞ்சம் ரிச்சா போனாதாம்மா அவங்களாம் பண்ணுவாங்க. அவங்க அப்பாலாம் பார்த்தல்ல எப்படி கோட் அண்ட் ஷூட்லாம் போட்டு வந்திருந்தாரு, அவ்வளோ பெரிய லெஹங்காலாம் போட்டுட்டு எவ்வளோ அழகா வந்தா. அந்த மாதிரி தாம்மா நம்மளும் போகணும்.
அவங்க அப்பா அம்பிட்டு சம்பாரிச்சு வச்சாரு, அதனால லெகங்கா கிகங்கான அந்த பிள்ளை போட்டுட்டு வந்தா. உங்க அப்பா என்னத்தை சம்பாரிச்சு வச்சா? எந்த கோயில எங்க உண்டை கஞ்சி வாங்கி தின்னுக்கிட்டு எந்த இடத்துல பிச்சை எடுத்துக்கிட்டு திரியறான்னு தெரியல. இதுல வேற உனக்கு அம்புட்டு வேணும் இம்புட்டு வேணும்ன்றிய. ஏற்கனவே வயலெல்லாம் வாடி போய் கிடக்கு. 10 காசு கையில இல்லாம இருக்கிற காசெல்லாம் கரைஞ்சிக்கிட்டு போய்கிட்டு இருக்கு. இதுல வேற அது வேணும் இது வேணும்னு என் உசுர எடுக்காதீங்க. இன்னும் கல்யாணம்லாம் வச்சா எம்புட்டு செலவாகும், அந்த புள்ளைக்கு நகை போடணும், தாலி கொடி எடுக்கணும்னு ஊருப்பட்ட செலவு இருக்குது. இதுல வேற சும்மா அது வேணும் இது வேணும்னு என் போட்டு நச்சரிக்காதீங்கடா, போங்கடாங்கிட்டு.
அம்மா அப்புறம்
உனக்கு என்ன வேணும் உனக்கு என்ன வேணும்? முதல்ல என் உயிர் எடுத்து கட்டையில வச்சிருக்கடா. அப்புறமேட்டுக்கு ரெண்டு பேரும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்து தொலைங்கடா.
ஐயோ ஏம்மா, இன்னைக்கு பள்ளிக்கூடம் போவா வேணாமான்னு கேட்க வந்தேன், அதுக்கு இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம். அப்பா
அப்பா முடியலடா, எனக்கு தாங்க முடியல, தலைவலியா இருக்குது. ஷோ, இருக்கிற கடுப்புல இவன் வேற எவன்னு தெரியல. ஹலோ, யாரு, என்ன வேணும்?
சமந்தி, நான் தான் கயலோட அப்பா பேசுறேன்.
ஐயோ சமந்தி, தப்பா எடுத்துக்காதீங்க சமந்தி. இவ்வளோ நேரம் நமக்கு போன் பண்ணி இந்த ராங் நம்பரா வந்துட்டு நம்மளை படுத்திட்டாங்க சமந்தி. அதான் அவங்க என்ன நினச்சிட்டு உங்க நம்பர் எனக்கு தெரியல, அதான் அப்படி ஆயிப்போச்சு. நீங்க வேற நம்பர்ல இருந்து நேற்று கூப்பிட்டீங்க, இன்னைக்கு என்ன புது நம்பர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
இது நம்மளோட வீட்டு லேண்ட்லைன் நம்பரு.
அப்படிங்களா?
மன்னிச்சிருங்க சம்மந்தி, மன்னிச்சிருங்க சம்மந்தி, மன்னிச்சிருங்க சம்மந்தி.
ஐயோ அதெல்லாம் இருக்கட்டும். எப்ப கிளம்புறீங்க?
ஐயோ நான் நினைச்சேன் இப்பயே ஓடி வந்துருவேன், அம்பட்டு ஆர்வமா இருக்கு. இந்த வண்டிக்கு சொல்லியிருக்கேன், இன்னும் வரல, அதான் உட்காந்துருக்கோம். இந்த வந்தோடனே உடனே கிளம்பி ஓடியாந்துடுறேன்.
நீங்க எதுக்கு காருக்கெல்லாம் சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? நான் வேணா கார் எடுத்துட்டு வரேன் உங்களை கூட்டிட்டு வரதுக்கு.
ஐயோ உங்களுக்கு எதுக்கு சம்மந்தி சிரமம், நாங்கள் வந்துடுறோம் சம்மந்தி, நீங்கள் எதை பற்றி யோசிக்காதீங்க. நான் இந்த உடனே கிளம்பி வரேன். இந்த வண்டிக்காரனுக்கு ஃபோன் பண்ணி உடனே வந்துடுறோம்.
ஆ சரி சரி, வந்துட்டு கை நினைச்சிட்டு தான் போகணும் சரிங்களா? நீங்க பாட்டுக்கு வந்தோடனே அப்படி அப்படியே ஓடக்கூடாது. ஏன்னா நீங்களாம் வரீங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம்.
ஐயோ சொல்லிட்டீங்கல்ல, கை நினைக்காம வருவோமா அதெல்லாம்.
அம்மா இது ஓகே தானம்மா?
ஆ சரிங்க சம்மந்தி, நான் கிளம்பிட்டு கூப்பிட்றேங்க. ஆ மருமகளை கேட்டேன்னு சொல்லுங்க. அந்த வச்சிட்றேங்க. டேய் சம்மந்தி, உன் மாமனார் தாண்டா ஃபோன் பண்ணாரு, இன்னும் வரலையா, வண்டி அனுப்பி விட்றேன் வந்துருங்க அப்படி இப்படின்னு.
ஓ சரிம்மா, இது நல்லா இருக்கு தானே?
ராசாவுக்கு எது போட்டால் நல்லா தான் இருக்கும். எப்படியோ என் பேச்ச கேட்டு இருக்கவும் இன்னைக்கு நல்ல வசதியான வீட்டுல இருந்து பொண்ணு வராங்க உன்னை கேட்டுக்கிட்டு. இதுவே அந்த பிச்சைக்கார வீட்டுல பொண்ணு எடுத்திருந்தியே, அந்த வித்தியாவா கொத்தியாவா, அவ வீட்டுல இருந்து பொண்ணு எடுத்திருந்தா அவன் அப்பங்காரன் உன்னை மாட்டு வண்டியில தாண்டா கூட்டிட்டு போயிருப்பான் பாரு. இன்னைக்கு உன்னை கூட்டிட்டு போறதுக்கு கார் வரேன் நான் சொல்றேன் இங்க.
ஆ சும்மா வித்தியா வித்தியான்னு இருக்காதம்மா.
என்ன குத்த உள்ள நெஞ்சு குறு குறுக்குதோ?
குத்த உள்ள நெஞ்சு குறுகுறுக்கல. நீ வித்தியா வித்தியான்னு பேசிட்டு இருந்தீங்கன்னா என் வாயால கல்யாணம் கெடுதோ இல்லையோ, உன் வாயால நிச்சயமா கல்யாணம் கெட்டு போயிரும்.
ஐயே அமுதா, ஏ அமுதா,
அப்பா வர்றதுக்குள்ள என்ன அமுதா அமுதான்னு ஏலம் கட்டிக்கிட்டு இருக்கீங்க?
இங்க வாடி.
என்ன வச்சிருக்க எனக்கு?
இத போய் போட்டுட்டு வா.
என்னையா எனக்கு ஒரு சில சேலை எடுத்துட்டு வந்தியா?
சேலை சேலை எப்ப பார்த்தாலும் இந்த சேலையை கட்டிக்கிட்டே ஆடுவ. நகை எடுக்க போகணும்னு சொன்னல,
ஆமா,
எப்ப பார்த்தாலும் இந்த நாரி போன சேலையே தான் கட்டிக்கிட்டு திரியிற. எந்த வீட்டு விசேஷத்துக்கு போனாலும் சரி, எந்த நல்லது கெட்டதுக்கு போனாலும் சரி. அதான் உனக்கொசரம் பாவாடை சட்டை எடுத்துட்டு வந்திருக்கிட்டி, போட்டுக்கிட்டு வா.
ஆவாடை சட்டையா?
ஆமாடி, இதை போட்டா நல்ல சின்ன பிள்ளை கணக்கா சும்மா அழகா இருப்ப. அதுக்காக தான் எடுத்துட்டு வந்தேன், போட்டுட்டு வா போவோம்.
அட போயா, காலம் போன கடைசியில பாவாடை சட்டை வேற. ஏயா நீ வேற.
ஏய், நமக்கு என்னடி அப்படி வயசாகி போச்சு? இந்த காலத்துல எல்லாம் பாட்டிங்களே சுடிதார் போட்டுக்கிட்டு சுத்துதுங்க. நீ இதை போட்டுட்டு வந்தா என்ன? போய் போட்டு வா போ.
பையன் தலைக்கு மேல வளர்ந்துட்டான். இந்த நேரத்துல போய் நான் பாவாடை சட்டை போட்டுக்கிட்டு போனேன்னா ஊர்ல இருக்க சிறுக்கிகளாம் அவ்வளோதான், என்னை கழுவி ஊத்திடுவாளுக. பையனுக்கே கல்யாணம் ஆகிற வயசு வந்துருச்சு, இன்னமும் இந்த பாரு இந்த இப்பதான் இவ சின்ன நொட்டை இந்த பாவாடை சட்டை போட்டுக்கிட்டு திரியிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏ இதை போட்டுட்டு வா, அடுத்து உனக்கு பேண்ட் சட்டை எடுக்க போறேன். நீ இப்பதான் இங்க பேசிக்கிட்டு இருக்கிறவ.
அம்மா, எந்த காலத்துலமா இருக்க? எல்லாத்துக்கும் பேசுறாங்க வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கியே. ஊர்னா ஆயிரம் பேசாம செய்யும், அதுக்கோசரம் நீ அதெல்லாம் போடாம இருப்பியா? உனக்கு இதெல்லாம் போட்டுக்கணும்னு ஆசை இருக்குதா இல்லையா?
பையன் கேக்குறால சொல்லு.
போட்டுக்கணும்னு ஆசையெல்லாம் இல்லாமையே இருக்கும். சின்ன வயசுல எங்க அப்பா அத்தா கிட்ட கேட்க தான் செஞ்சேன். அவங்க தான் காசு இல்லை, வீட்டில் வறுமை, நமக்கு வயிறு நிறையறதுக்கே கையில வாங்கி திங்கிறதுக்கே கையில காசு இல்லாத போது இந்த பாவாடை சட்டை தான் உனக்கெல்லாம் குறையா அப்படின்னு பேசுவாங்க. அது அப்ப இருந்துச்சு, இப்பெல்லாம் அந்த ஆசை எதுவும் இல்லையே.
அம்மா
இதெல்லாம் போட்டுக்கம்மா, இந்த காலத்துல எல்லாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை அவங்கவுங்க செய்யலாம். இன்னைக்கு உனக்கு கஷ்டம் அழுகனாலும் நீ தான் அழுகணும். அடுத்தவங்க உனக்காக வந்து அழுவாங்கன்னு நினைக்கிறியா? போமா, போய் போட்டு வாமா.
அதான் உன் பையன் சொல்லிட்டான்லடி, என் சிங்கக்குட்டி சொல்லிருச்சுல, அப்புறம் என்ன போய் போட்டு வா போ.
யோ, பாக்குறவங்க சிரிப்பாங்கய்யா.
அடியே சிரிப்பான்னு நினைக்காதடி, உன்கிட்ட இப்படி பேசிவிட்டு வீட்டுல போய் அவங்க பொண்டாட்டிங்க எல்லாம் புருஷங்க போய் நச்சரிப்பாளுங்க. பாரு பாரு, அமுதாவோட வீட்டுக்கார ஆறுமுகம் அவளுக்கு அதை எடுத்து கொடுக்குறான், இதை எடுத்து கொடுக்குறான், நீ என்னத்தை எனக்கு எடுத்து கொடுத்தேன்னு அவளுக்கு போய் சண்டை தாண்டி போடுவாளுங்க. போ போ போய் போட்டு வா போ.
ஊர்ல 4 பேர் முன்னாடி நான் அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சிட்டேன். என்னமோ பண்ணு போ.
ஏண்டி இந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைச்சதுக்கு எல்லாரும் வயிற்றுச்சல் தாண்டி போடுவாங்க. போடி.
அப்பா போறேன் போ.
ஏ மாமனே, அந்த 2 இட்லி திங்கிறதுக்கு உனக்கு 2 மணி நேரமா? சாப்பிட்டு வாடா, மணி ஆகி போச்சு. உன்னை பள்ளிக்கூடத்தை விட்டுட்டு உங்க அம்மாவுக்கு போயிட்டு நாங்க போய் நகை எடுத்துட்டு வரோம்.
பாத்தியாப்பா, அம்மாவுக்கு மட்டும் நகை, எனக்கு ஒண்ணும் இல்ல, அப்படித்தானே?
அடே உனக்காக நான் தாஜ்மஹாலே கட்டணும்னு இருக்கேன், நீ என்னடா இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
அதானே பார்த்தேன், எனக்கு சமாதி கட்டுறதுக்கு இம்புட்டு ஒரு இது. போப்பா.
பயபுல கண்டுபிடிச்சிட்டானே.
ஆமாண்டா ஆமாண்டா, என்னடா பண்றது? நானே இங்க அனுப்பி விட்டாங்களே, அங்க இருந்தாலாவது பரவாயில்ல, இங்க ஒரு ஈ காக்காவை கூட காணோம்டா. ஆவட கடுப்பையா இருக்கு. எப்பா யாருப்பா இது? நம்ம வண்டி மேல காலை வச்சுக்கிட்டு நிக்கிறான்.
ஹலோ,
நான் இங்க போன் பேசிட்டு இருக்கேன், நீங்க வேற எங்கிட்டாவது போய் பேசுங்க.
ஹேய்
ஏன் படம் இருக்கு, நான் பார்த்துட்டேன், நீங்க பார்க்கலைன்னா போய் பாருங்க போங்க.
யாரு தம்பி, இது உனக்கு சரியில்லை பாத்துக்க.
இல்லையே, எல்லாமே சரியா தானே இருக்கு. மேல பனியன் போட்டிருக்கேன், வேஷ்டி கட்டியிருக்கேன், உள்ள எல்லாமே போட்டு தானே இருக்கேன். அப்புறம் என்ன சரியில்லை? எப்பா இவன் எதுக்கோ வந்திருக்கான்பா.
இங்க பாரு தம்பி, கால் எடு.
ஏங்க உங்க காலை போய் நான் எடுக்க முடியுமா? என்னங்க பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இங்க பாரு, என் காலை எடுக்க சொல்லல, உன் காலை முதல்ல என் வண்டியில இருந்து எடு.
அச்சோ சாரி அண்ணா, இது முதல்ல சொல்லிருக்கலாம்ல. வந்தோடனே கொஞ்சம் நீங்க அப்படி பேசுனீங்க, நானும் அப்படி பேசிட்டேன்.
எந்த ஊரு?
அதுவானே எங்க அப்பா பிறந்த ஊருனே.
உங்க அப்பா எந்த ஊர்ல பிறந்தாரு?
எங்க அப்பா வாக்கப்பட்ட ஊரு.
உங்க அப்பா எந்த ஊர்ல வாக்கப்பட்டுச்சு?
அதான் எங்க தாத்தா பிறந்த ஊரு. அத்தாடி அத்தா மறுபடியும் ஆரம்பிச்சிட்டானா? யோ நீ வண்டியை ஏறியா போவோம்.
ஏடி அவன் ரொம்ப நக்கல் பேச்சு பேசிக்கிட்டு இருக்காண்டி.
ஓ நேத்தே நான் அவன்கிட்ட அந்த பேச்செல்லாம் வாங்கிட்டு தாயா பேசுறேன். வண்டியை ஏறியா நம்ம போவோம். ஏனே அது என்ன உங்க பொண்ணா?
உன்னாவா? டேய் அது என் பொண்டாட்டிடா.
பொண்டாட்டியா? அண்ணே சாரினே, மன்னிச்சிருங்க. உங்களுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய பிளே கிரவுண்ட் இருக்கு, அக்கா பக்கத்துக்கு ரொம்ப அழகா இருக்காங்க, அதுவும் பாவாடை சட்டையெல்லாம் போட்டிருந்தாங்களா, அத தப்பா நினைச்சுக்கிட்டு மன்னிச்சிருங்க அக்கா, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க. அப்பா ஊர்ல உள்ள அக்காங்களா அம்மாவையும் உன்னையும் மட்டும் வயித்தெரிச்சல் பண்ணணும்னு கடைசியில ஒரு ஆள் உன்னையும் வயித்தெரிச்சல் பண்ண வச்சுட்டாரேப்பா. தலையில அவ்வளவு பெரிய பிளே கிரவுண்டா.
வாய மூடா, போய் முதல்ல சேலையை மாத்திட்டு வாடி.
யோ, உனக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு? சேலையை கட்டினா இத போடுன்ற, இத கட்டினா சேலையை போடுன்ற.
முதல்ல போய் உனக்கு சேலையை போட்டுட்டு வர சொன்னேன், போ.
பைத்தியம் முடிச்ச காட்டு குரங்கு, உன்னை நினைச்சு நினைச்சு சொல்லிட்டு அப்படியே அம்மிகளை தூக்கும் போது நான் தலையில நங்கன்னு போட்டுற போறேன்.
சே, முதல்ல விக்கு வாங்கி மண்டையில மாட்டணும். சே, கொஞ்ச நேரத்துல இவன் என்ன சொல்லிவிட்டான்? இவன் யார் எந்த ஊருக்காரன்னு தெரியல. ஆனா எந்த ஊருக்காரா இருந்தாலும் இவனுக்கு கைமா என் கையால தான்.
தாத்தா.
ஏய்
இல்ல தாத்தா, அவர்தான் சொன்னாரு, அவங்க உங்களுக்கு மக மாதிரினா. அப்படின்னா நானு அவங்களோட புள்ள, அப்ப உங்களை நான் தாத்தான்னு தானே கூப்பிடணும். ஆமா தானே தாத்தா?
எடு சார்ப்ப.
ஓடிட்டேனே ஓடிட்டேனே.